வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஜி பரமேஷ். இன்னைக்கு நீங்க பார்க்க போற காணொளி இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த கில்லி படத்தை பத்தி தான் இந்த காணொளியில நீங்க பார்க்க போறீங்க. இளைய தளபதி விஜய் அவர்களோட நடிப்புல இயக்குனர் தரணி அவர்களோட இயக்கத்துல 2004ல வெளியான படம் தான் கில்லி. 2003ல வெளியான ஒக்கோடு படத்தை ரீமேக் பண்ணி தான் இந்த கில்லி படத்தை எடுத்தாங்க. இந்த கில்லி படத்தை ஏஎம் ரத்னம் அவர்கள் ப்ரொடியூஸ் பண்ணாரு. டைரக்ஷன் இந்த படத்துக்கு தரணி அவர்கள். இந்த ஒக்கோடு படத்துக்கு தெலுங்குல டைரக்ஷன் ஞானசேகர் அவர்கள். இந்த கில்லி படத்தை பொறுத்த வரைக்கும் முத்துப்பாண்டி கதாபாத்திரத்தில் தெலுங்குலையும் பிரகாஷ் ராஜ் அவர்கள் தான் நடிச்சிருக்காரு. தமிழ்லையும் அவரே தான் பண்ணியிருக்காரு. திரிஷா அவர்கள் நடித்த கதாபாத்திரத்தில் பூமிகா அவர்கள் நடிச்சிருக்காங்க. இயக்குனர் தரணி அவர்கள் ஒரு படத்தை டைரக்ஷன் பண்ணாருன்னா அந்த படம் வந்த கதையா இருந்தா கூட அவருடைய வேகமான திரைக்கதை மூலமாகவும் டைரக்ஷன் மூலமாகவும் அந்த படத்தை எல்லா மக்களையும் ரசிக்க வச்சு அவருடைய படங்கள் எல்லாம் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சிருக்கு. நடிகர் விக்ரம் அவர்கள் நடித்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த படம் சேது. அந்த படத்துக்கு அப்புறம் இயக்குனர் தரணி அவர்களின் டைரக்ஷன்ல அவர் நடித்த படம் தில். சேது படத்துக்கு அப்புறம் இந்த தில் படம் விக்ரம் அவர்களோட கேரியர்லயும் இயக்குனர் தரணி அவர்களோட கேரியர்லயும் இந்த படம் ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமைஞ்சுது. அதுக்கப்புறம் வந்த படம் தூள். இந்த படமும் மக்கள் மத்தியில ஒரு மிகப்பெரிய அளவுக்கு பேசப்பட்டு ஒரு மெகா ஹிட் படமா இவங்க ரெண்டு பேரோட கேரியர்ல அமைஞ்சுது. அதற்கு பிறகு இளைய தளபதி விஜய் அவர்களோட நடிப்புல இயக்குனர் தரணி அவர்களோட டைரக்ஷன்ல 2004ல வெளியான படம் தான் கில்லி. இந்த கில்லி படத்தோட மொத்த பட்ஜெட்டும் 8 கோடி ரூபாய் தான். 2004லயே இந்த கில்லி படம் 50 கோடி ரூபாய் வசூலாயிருக்கு. இப்போ இந்த கில்லி படம் ரீமாஸ்டர் வெர்ஷன்ல 20ஆம் தேதி இந்த படத்தை ரீ ரிலீஸ் பண்ணாங்க. இதுவரை எந்த ஒரு நடிகர்கள் படமும் ரீ ரிலீஸ்ல பண்ணாத சாதனை இளைய தளபதி விஜய் அவர்கள் நடித்த கில்லி படம் பண்ணிருக்கு.
நேத்து வரைக்கும் இந்த கில்லி படம் 33 கோடி வசூலாயிருக்கு. இந்த கில்லி படம் மகேஷ் பாபு அவர்கள் நடித்த ஒக்கடு படத்தை ரீமேக் பண்ணி தான் எடுத்தாங்க. ஆனா இந்த கில்லி படம் தெலுங்கை விட தமிழ்ல இந்த படத்தை ரொம்பவே ஃபாஸ்டா எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்ல, மகேஷ் பாபு அவர்களோட நடிப்பை விட இளைய தளபதி விஜய் அவர்கள் இந்த கில்லி படத்துல ஒரு படி அதிகமாக தான் இந்த படத்துல நடிச்சிருக்காரு. இந்த கில்லி படத்தை 2004 வெளியாகும் பொழுது இளைய தளபதி விஜய் அவர்களோட ரசிகர்கள்லாம் எந்த லெவலுக்கு கரகோஷம் பண்ணிக்கிட்டு இந்த படத்தை பார்த்தாங்களோ அதே மாதிரி தான் ரீ ரிலீஸ்லயும் கரகோஷம் பண்ணிக்கிட்டு இந்த கில்லி படத்தை பார்த்துருக்காங்க. இந்த லெவலுக்கு இளைய தளபதி விஜய் அவர்களோட கில்லி படம் வசூல் சாதனை பண்றதுக்கு இது எல்லாம் தான் காரணம். இப்போ இந்த கில்லி படத்தோட காணொலியை பத்தி நீங்க எல்லாரும் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களை என்னுடைய கமெண்ட் பாக்ஸ்ல எல்லாரும் மறக்காம பதிவு பண்ணுங்க.
நண்பர்களே, இந்த காணொளி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஜி பரமேஷின் கற்றது கையளவு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.